இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்று மாவட்டங்கள் கோயம்புத்தூர், ராமநாதபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களினுடைய அலுவலகங்களை திறப்பு விழாவிற்கு வருகை தந்து நமக்கெல்லாம் வழிகாட்ட இருக்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நமக்கெல்லாம் வழிகாட்ட இருக்கின்ற நம்மளுடைய மாநிலத்தினுடைய தலைவர் சகோதரர் கே அண்ணாமலை அவர்களை, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை, மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன் அவர்களே, திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, திரு பொன் ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களே, திரு எஸ் ராஜாஜி அவர்களே, நம்முடைய கோயம்புத்தூரினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற பெரியோர்களே, நம்மளுடைய மரியாதைக்குரிய தேசிய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு சந்தோஜி அவர்களே, கேசவ விநாயகம்ஜி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய அடிப்படை அந்த கட்சிக்காக ஒரு அலுவலகங்களை கொடுக்க வேண்டும் என்று நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் தேசிய தலைவராக இருக்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட நாம் மாநில அலுவலக மாவட்டத்திற்கான அலுவலகங்கள் கொடுப்போம் என்று சொல்லி தமிழ்நாட்டில் அனைத்து வருவாய் மாவட்டங்களுக்கும் அலுவலகங்களை கொடுத்து இன்றைக்கு நம்மளுடைய கோயம்புத்தூரினுடைய அலுவலகத்தையும் திறந்து வைத்திருக்கின்ற நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் வந்திருப்பது நமக்கெல்லாம் பெரும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறது. சகோதரர்களே, ஒரு அமைப்பு இந்த நாட்டினுடைய நலனுக்காக, இந்த நாட்டினுடைய நாம் இந்த நாட்டிற்கு என்னென்ன செய்ய சொன்னமோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் நம்மளுடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், நம்மளுடைய பண்டித் தீன்தயாள் உபாத்யாயா அவர்கள். அவர்கள் கண்ட கனவு, அவர்கள் எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ அந்த லட்சியத்தெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும். காஷ்மீரா ஆர்டிக்கல் முன்னூத்தி எழுபதை எடுத்தே தீர்வோம் என்று நமக்காக நம்மளுடைய அதை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் நமக்காக தியாகத்தை செய்தார்கள். அங்கு காஷ்மீர்ல அவருடைய இன்னுயிரை ஈத்தார்கள். அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை எடுத்துவிட்டு வந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல நம்மளுடைய அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும். ஏன்னா ஒரு கட்சி இந்த நாட்டுக்கு நம்ம சொல்லியிருந்தோம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவே தீர்வோம் என்று, அதை நாம் கட்டியிருக்கோம். ஏன்னா ஒரு கட்சியினுடைய அடிப்படை கொள்கை, இந்த கட்சியினுடைய நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லுமோ அத்தையும் செஞ்சாச்சு. இனி செய்ய வேண்டியது யூனிஃபார்ம் சிவில் கோட். அதையும் கூட நாம ஒவ்வொரு மாநிலங்களாக நம்மளுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாநிலமாக நிறைவேற்றிக் கொண்டு, அப்ப இந்த கட்சி எந்த அதற்காக என்னதற்காக நாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை அடிப்படையாக, கொள்கை அடிப்படையாக இந்த இயக்கத்தினுடைய வேர்களாக இந்த கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய உடைய அடிப்படை இன்றைக்கு அலுவலகங்களை நாம் திறந்து வைத்திருக்கிறோம். நம்மளுடைய மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாவட்ட தலைவருக்கும், திருவண்ணாமலை மாவட்ட தலைவர்களுக்கும், என்னுடைய அன்பான மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.